காஞ்சிபுரம் உட்கோட்டம், உத்தரமேரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட ஐந்து பேர் கைது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் தீவிர விசாரணை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அதிகளவில் இருசக்கர வாகனங்கள் திருடு போவது குறித்து புகார்களின் அடிப்படையில், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் உத்தரவின் பேரில் கண்காணிப்பு கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்த பொழுது, விலை மதிப்புமிக்க இருசக்கர வாகனங்களை வாலிபர்கள் திருடி செல்வது சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தபோது தெரியவந்தது. இருசக்கர வாகனம் தொடர் திருட்டு சம்பவம் குறித்து விஷ்ணு காஞ்சி காவல் நிலையம், பாலுச்செட்டி காவல் நிலையங்களில் திருட்டு வழக்குகள் பதியப்பட்டு, கண்காணிப்பு கேமரா ஆதாரங்களை ஆய்வு செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில், பைக் திருட்டு சம்பவம் தொடர்பாக செவிலிமேட்டை சேர்ந்த மணி பாரதி, முனியாண்டி, அன்பு என்கின்ற ஆதி, சென்னை சூளைமேட்டை சேர்ந்த ராகுல், உத்திரமேரூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட அரசாணிமங்கலம் கிராமத்தை சேர்ந்த நடராஜன் உள்ளிட்ட ஐந்து வாலிபர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில், அவர்களிடமிருந்து களவாடப்பட்ட புல்லட் உள்ளிட்ட நான்கு விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.